Baskar kuralil kural.
Mathivathani
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் நினைந்தவர் புலம்பல்.
குறள் எண் 1210. விடாஅது சென்றாரைக் கண்ணினால் காணப் படாஅதி வாழி மதி.
விடாஅது சென்றாரைக் கண்ணினால் காணப் படாஅதி வாழி மதி.
விடாஅது சென்றாரைக் கண்ணினால் காணப் படாஅதி வாழி மதி. நிலவே, உன்னை வணங்கிக் கேட்கிறேன். என் நெஞ்சில் இடைவிடாது இருந்துவிட்டு இப்போது என்னைப் பிரிந்து சென்றவரை கண்ணளவிலாவது காணும் வகையில் நீ மறையாதிருப்பாயாக. நான் இங்கிருந்து உன்னைக் காண்பேன். அவர் வேறு எங்கிருந்தோ உன்னைக் காண்பார். அப்பொழுது நீ மறையாது இருந்தால் உன் மூலமாவது அவரின் பார்வை மீது என் பார்வை படும். அப்படியேனும் அவரைப் பார்த்த நிறைவு எனக்குக் கிட்டும். அந்நிறைவை எனக்குத் தருவதற்கேனும் நிலவே, நீ மறையாது வாழ்க.